நிதி பாதுகாப்புங்கிறது எல்லார் வாழ்க்கையிலையும் ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம். அப்படின்னா உங்க தேவைகளுக்கு போதுமான பணம் உங்ககிட்ட இருக்கிறது. அது மட்டும் இல்லாம எதிர்காலத்துல திடீர்னு வர்ற செலவுகளுக்கும் நீங்க தயாரா இருக்கீங்கன்னு அர்த்தம். நீங்க நிதி ரீதியா பாதுகாப்பா இருக்கும் போது மன அழுத்தம் கம்மியா உணர்வீங்க. ராத்திரி நல்லா தூங்கலாம். பணத்தை பத்தி ரொம்ப கவலைப்பட தேவையில்லை. இந்த மன அமைதி உண்மையிலேயே விலை மதிப்பில்லாது. இது எப்பவும் பணக்கவலை இல்லா உங்க குடும்பம், ஆரோக்கியம், சுய வளர்ச்சி மாதிரி வாழ்க்கையோட மத்த முக்கியமான விஷயங்கள்ல கவனம் செலுத்த உங்களை அனுமதிக்கும். நிதி பாதுகாப்பு இருந்தா உங்க பெரிய கனவுகளுக்கு திட்டம் போட உதவும். நீங்க ஒரு புது வீடு வாங்கணும்னு நினைக்கலாம். இல்லன்னா உங்க பிள்ளைங்களுக்கு நல்ல படிப்பு கொடுக்கணும்னு ஆசைப்படலாம். ஒருவேளை நீங்க பல இடங்களுக்கு பயணம் செய்யணும்னு கனவு காணலாம். நிதி பாதுகாப்பு இந்த லட்சியங்களை அடையிறதுக்கு ஒரு சக்தியை கொடுக்கும். ஒரு நிலையான நிதி ஆதாரம் இல்லை ஏன்னா இந்த கனவுகள் கனவுகளாவே போயிடலாம். நீங்க ஆசைப்படுற வாழ்க்கையை உருவாக்க ஒரு அடித்தளத்தை இது கொடுக்குது. படிப்படியா நம்பிக்கையோடு தெளிவான பாதையில நீங்க முன்னாடி போகலாம். நிதி பாதுகாப்பு இல்லைன்னா அது நிறைய கவலையை உருவாக்கும். எதிர்பாராத மருத்துவ செலவுகள் திடீர்னு வரலாம். திடீர்னு வேலை போயிட்டா பெரிய பிரச்சனைகளை உருவாக்கும். நீங்க தயாரா இல்லைன்னா இந்த மாதிரி நிலைமைகள் ரொம்ப கஷ்டமா இருக்கும். நீங்க அதிக வட்டிக்கு கடன் வாங்க வேண்டியிருக்கும். இது கடன் சுழற்சியில உங்களை மாட்டி விட்டுடும். இந்த தொடர் கவலை உங்க மன மற்றும் உடல் நலத்தை பாதிக்கும். இது உறவுகளையும் பாதிக்கலாம். உங்க வாழ்க்கை தரத்தையும் குறைச்சிடும். தினசரி சவால்கள் கூட ரொம்ப பெருசா தெரியும். அதனால நிதி பாதுகாப்பை நோக்கி முயற்சி செய்யறது ரொம்ப புத்திசாலித்தனமான முடிவு. இது சீக்கிரமா பணக்கார ஆக்குறது மட்டும் இல்ல, இது உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் ஒரு பாதுகாப்பு வலையை உருவாக்குது, ஒரு நிலையான எதிர்காலத்தை உருவாக்குறது. இதுக்கு ஒழுக்கமும் பொறுமையும் தேவைப்பட ஒரு பயணம். ஆனா இதை அடைஞ்சா கிடைக்கிற பலன்கள் ரொம்ப அதிகம். இது உங்க வாழ்க்கை மேலையும் உங்க முடிவுகள் மேலையும் உங்களுக்கு ஒரு கட்டுப்பாடு கிடைக்கும். எதிர்காலத்தை அதிக நம்பிக்கையோடும் தைரியத்தோடும் சந்திக்க இது உங்களுக்கு சக்தி கொடுக்கும். என்ன வந்தாலும் சமாளிக்க நீங்க தயாரா இருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியும். நிதி பாதுகாப்பை அடையிறதுக்கான முதல் படி பணத்தை சேமிக்க கத்துக்கிறதா. இது ரொம்ப அடிப்படையான பழக்கம். நீங்க சம்பாதிக்கிறதை விட கம்மியா செலவு செய்ய முயற்சி பண்ணணும்.
ஒரு சாதாரண பட்ஜெட் போடுறது உங்களுக்கு ரொம்ப உதவும். உங்க வருமானம் எல்லாத்தையும் எழுதுங்க. அப்புறம் மாசா மாசம் வர்ற செலவுகள் எல்லாத்தையும் பட்டியலிடுங்க. உங்க பணம் எங்க போகுதுன்னு பாருங்க. எந்தெந்த இடங்கள்ல குறைக்கலாம்னு கண்டுபிடிங்க. கொஞ்சம் கொஞ்சமா சேமிச்சாலும் நாளடைவுல அது ஒரு பெரிய தொகையா மாறும். உங்க நிதி பயணத்துக்கு இது ஒரு நல்ல ஆரம்பமா இருக்கும். தினசரி வாழ்க்கையில பணம் சேமிக்க நிறைய சுலபமான வழிகள் இருக்கு. உதாரணத்துக்கு, அடிக்கடி வெளியில சாப்பிடுறதை குறைக்கலாம். வீட்டிலேயே சமைச்சு சாப்பிடுங்க. அது ஆரோக்கியமானதும் செலவும் கம்மி. நீங்க பயன்படுத்தா தேவையில்லாத சந்தாக்களை நிறுத்திடுங்க. பொருட்கள் வாங்கும்போது தள்ளுபடி, ஆஃபர் எல்லாம் பாருங்க. ஏதாவது வாங்குறதுக்கு முன்னாடி அது உண்மையிலேயே தேவையான்னு உங்களையே கேட்டுக்கோங்க. உங்க செலவு பழக்கத்துல இந்த சின்ன சின்ன மாற்றங்கள் பெரிய வித்தியாசத்தை உருவாக்கும். செலவுல இந்த மாதிரி ஒரு கட்டுப்பாடு இருந்தா பணம் மிச்சமாகும். அதை இன்னும் நல்ல விதமா பயன்படுத்தலாம். நீங்க பணம் சேமிக்க ஆரம்பிச்சதும் அடுத்த முக்கியமான படி முதலீட்டு கல்வி. பணத்தை சும்மா சேமிப்பு கணக்குல வச்சிருக்கிறது மட்டும் போதாது. பணவீக்கம் காலப்போக்குல நீங்க சேமிச்ச பணத்தோட மதிப்பை குறைச்சிடும். அதனால உங்க பணத்தை எப்படி வளர வைக்கிறதுன்னு கத்துக்கணும். முதலீட்டு கல்வி பணத்தை முதலீடு செய்யறதுக்கான பல வழிகளை பத்தி உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும். இது பலவிதமான முதலீட்டு வழிகள் இருக்க ரிஸ்க் மற்றும் லாபத்தை புரிஞ்சுக்க உதவும். அறிவுதான் சக்தி. Bracket time. குறிப்பா உங்க பணத்தை நீண்ட கால வளர்ச்சிக்கு சரியா நிர்வகிக்கிறதுக்கு இது ரொம்ப முக்கியம். முதலீடுகளை பத்தி கத்துக்கிறது நீங்க சரியா யோசிச்சு முடிவெடுக்க உங்களுக்கு சக்தி கொடுக்கும். நீங்க தனிநபர் நிதி சம்பந்தமான புத்தகங்களை படிக்கலாம், கருத்தரங்குகள்ல கலந்துக்கலாம், இல்ல ஆன்லைன் வீடியோக்களை பார்க்கலாம். நிறைய வெப்சைட்கள்ல முதலீடு பத்தின நல்ல தகவல் இருக்கு. பங்குகள், மியூச்சுவல் ஃபண்டுகள், பாண்டுகள் மாதிரியான விஷயங்களை புரிஞ்சுக்கோங்க. பல்வகைப்படுத்தலின் முக்கியத்துவத்தை பத்தி கத்துக்கோங்க. நீங்க எவ்வளவு கத்துக்கிறீங்களோ அவ்வளவு நம்பிக்கையோட உங்க பணத்தை நிர்வகிக்க முடியும். இந்த அறிவு உங்க நிதி இலக்குகளுக்கும் நீங்க எவ்வளவு ரிஸ்க் எடுக்க தயாரா இருக்கீங்களோ அதுக்கும் ஏத்த சரியான முதலீட்டு பாதையை தேர்ந்தெடுக்க உதவும். இதனால நல்ல பலன்கள் கிடைக்கும். சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளா, அதாவது எஸ்ஐபிங்கிறது பணத்தை முதலீடு செய்யறதுக்கு ஒரு ரொம்ப புத்திசாலித்தனமான வழி. குறிப்பா முதலீட்டுக்கு புதுசா வர்றவங்களுக்கு இது ரொம்ப நல்லது. எஸ்ஐபில நீங்க ஒரு குறிப்பிட்ட தொகையை தவறா முதலீடு செய்வீங்க.
இது பொதுவா மாசா மாசம் செய்யப்படும். இந்த பணம் மியூச்சுவல் பண்டுகள்ல முதலீடு செய்யப்படும். நீங்க மாசம் 500 ரூபாய் மாதிரி சின்ன தொகையில கூட SIP ஆரம்பிக்கலாம். இதனால வருமானம் எவ்வளவு இருந்தாலும் கிட்டத்தட்ட எல்லாராலையும் முதலீடு செய்ய முடியும். சின்ன வயசுல இருந்தே தவறாம முதலீடு செய்யுற பழக்கத்தை இது ஊக்குவிக்கும். எஸ்டிபியோட முக்கியமான நோக்கமே ஒழுக்கமான முதலீடுதான். நிறைய பேருக்கு ஒரே நேரத்துல பெரிய தொகையை முதலீடு செய்யறது கஷ்டமா இருக்கும். SIP இந்த பெரிய முதலீட்டை சின்ன சின்னதா சுலபமா கையாளக்கூடிய பகுதிகளா பிரிச்சிடும். மாசா மாசம் முதலீடு தானா நடக்கிறதால இது நிதி ஒழுக்கத்தை கத்துக் கொடுக்கும். நீங்க மார்க்கெட் ஏற்ற இறக்கத்தை பத்தி கவலைப்பட தேவையில்லை. ஜெயக மார்க்கெட்டை சரியா கணிக்கிறது நிபுணர்களுக்கு சூட ரொம்ப கஷ்டம். SIP மூலமா மார்க்கெட் ஏறினாலும் இறங்கினாலும் நீங்க தொடர்ந்து முதலீடு செய்ய முடியும். இதுதான் பெரும்பாலான முதலீட்டாளர்களுக்கு நடைமுறைக்கு ஏத்த வழி. SIP ரொம்ப வசதியானது. நீங்க ஒரு SIP ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அந்த தொகை தானா உங்க பேங்க் அக்கவுண்ட்ல இருந்து எடுக்கப்படும். அப்புறம் நீங்க தேர்ந்தெடுத்த மியூச்சுவல் ஃபண்ட் திட்டத்துல முதலீடு செய்யப்படும். இந்த முறை ரொம்ப சுலபமானது, எந்த சிக்கலும் இல்லை. நீங்க தினமும் மார்க்கெட்டை பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த தானியங்கி முறை உங்க முதலீட்டு திட்டத்துல நீங்க உறுதியா இருக்க உதவும். இது உணர்ச்சி வசப்பட்டு தவறான முதலீட்டு முடிவுகளை எடுக்கிறதை தடுக்கும். கேப் 2S குறிப்பா மார்க்கெட் நிலையற்றதா இருக்கும்போது இதனா நீங்க நிதானமா முதலீடு செய்ய முடியும். எஸ்டிபியோட முக்கியத்துவமே அதோட எளிமையிலையும் சக்தியிலையும் தான் இருக்கு. சாதாரண மக்களும் பொருளாதார வளர்ச்சியில பங்கெடுக்க இது ஒரு கருவி. SIP மூலமா மியூச்சுவல் ஃபண்டுகள்ல முதலீடு செய்யும் போது உங்க பணத்தை திறமையா ஃபண்ட் மேனேஜர்கள் நிர்வகிப்பாங்க. அவங்க உங்க பணத்தை பங்குலையோ பாண்டுகளையோ பிரிச்சு முதலீடு செய்வாங்க. இப்படி பிரிச்சு முதலீடு செய்யறது ரிஸ்கை குறைக்கும். SIP மூலமா செல்வம் சேர்க்கிறது மெதுவான ஆனா நிலையான ஒரு வழி. இது நீண்ட கால நிதி திட்டமிடலுக்கு ஒரு அருமையான முறை. பர்ஃபெக்ட் கானர்ஷி பல வருஷங்கள முக்கியமான நிதி இலக்குகளை அடைய இது உதவும். எஸ்ஐபியோட மிகப்பெரிய நன்மைகளா ஒன்னு ரூபாய் மதிப்பு சராசரி, தி காஸ்ட் ஆவரேஜிங். மார்க்கெட் கம்மியா இருக்கும்போது நீங்க கட்டுற அதே எஸ்பி தொகைக்கு மியூச்சுவல் ஃபண்டோட அதிக யூனிட்கள் கிடைக்கும். மார்க்கெட் அதிகமா இருக்கும்போது அதே தொகைக்கு குறைவான யூனிட்கள் தான் கிடைக்கும். நீண்ட காலத்துல இது நீங்க ஒரு யூனிட் வாங்குற சராசரி விலையை குறைக்கும். அதனால தவறான நேரத்துல முதலீடு செஞ்சுட்டோமோன்னு நீங்க கவலைப்பட தேவையில்லை. ரூபாய் மதிப்பு சராசரி மார்க்கெட் ஏற்ற இறக்கத்தால உங்க முதலீட்டுல ஏற்படுற பாதிப்பை குறைக்கும். இந்த யுத்தி நீண்ட காலத்துல நல்ல வருமானம் கொடுக்க வாய்ப்பு இருக்கு.
SIP-யோட இன்னொரு சக்தி வாய்ந்த நன்மை சூட்டு வட்டியின் மாயாஜாலம். சூட்டு வட்டினா உங்க அசல் பணத்துக்கு மட்டும் இல்லாம ஏற்கனவே கிடைச்ச வருமானத்துக்கும் சேர்த்து வருமானம் கிடைக்கிறது. நீங்க SIP மூலமா நீண்ட காலத்துக்கு முதலீடு செய்யும் போது உங்க பணம் அதிவேகமா வளர ஆரம்பிக்கும். நீங்க எவ்வளவு காலம் முதலீட்டுல இருக்கீங்களோ அந்த அளவுக்கு சூட்டு வட்டியோட சக்தி அதிகமா இருக்கும். உதாரணத்துக்கு மாசம் 5000 ரூபாய் முதலீடு செஞ்சா சோட 20 இல்ல 25 வருஷத்துல அது ஒரு பெரிய தொகையா வளர்ந்திருக்கும். இதனால நீண்ட காலத்துல செல்வம் சேர்க்கிறதுக்கு SIP ஒரு அருமையான கருவி. வாங்க ஒரு உதாரணத்தை பார்க்கலாம். நீங்க மாசம் 2000 ரூபாய்க்கு SIP ஆரம்பிக்கிறீங்கன்னு வச்சுக்கலாம். உங்க முதலீட்டுக்கு வருஷத்துக்கு சராசரியா 12% வருமானம் கிடைக்குதுன்னு வச்சுக்கிட்டா 20 வருஷம் கழிச்சு நீங்க 4,80,000 ரூபாய் முதலீடு செஞ்சிருப்பீங்க. ஆனா உங்க முதலீடு கிட்டத்தட்ட 19,98,000 ரூபாயா வளர்ஞ்சிருக்கும். இதுதான் கூட்டு வட்டியோட சக்தியும் SP மூலமா ஒழுக்கமா முதலீடு செய்யறதோட பலனும். இந்த பெரிய வளர்ச்சி உங்க பிள்ளையோட மேற்படிப்பு செலவு இல்ல ஒரு வசதியான ஒவ்வொரு காலத்துக்கு திட்டம் போடுறது மாதிரியான பெரிய நிதி இலக்குகளை அடைய உதவும். முக்கியமான விஷயம், சீக்கிரமா ஆரம்பிக்கணும், தொடர்ந்து முதலீடு செய்யணும். மொத்தத்துல ஹிஸ்டரி உங்களை நிதி ரீதியா பலமானவரா மாத்த உதவுது. அதுங்க தவறாம் சேமிக்கிற பழக்கத்தையும் முதலீடு செய்யுற பழக்கத்தையும் ஊக்குவிக்குது. முதலீட்டை எளிமையாவும் எல்லாரும் செய்யக்கூடியதாவும் மாத்துது. ரூபாய் மதிப்பு சராசரி மூலமாவும் சூட்டு வட்டியோட சக்தி மூலமாவும் SIP காலப்போக்குல உங்க செல்வத்தை நிலையா வளர்க்க உதவுது. நிதி வலிமையை நோக்கிய இந்த பயணம் உங்களுக்கு பாதுகாப்பையும் நம்பிக்கையும் கொடுக்குது. வாழ்க்கையில வர நிச்சயமற்ற தன்மைகளை அதிக தயார் நிலையோடு சந்திக்க இது உங்களுக்கு சக்தி கொடுக்குது. SIP மூலமா தொடர்ந்து முதலீடு செய்யறதால உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் ஒரு பாதுகாப்பான வளமான நிதி எதிர்காலத்தை நீங்களே உருவாக்குறீங்க.